இந்த ரஞ்சிதா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காளே, இவ நல்லவதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தோணும். சரி, அப்படி தோன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து நல்லவளா இருந்திருந்தா எப்பவோ இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும். ஆனா இந்த ரஞ்சிதாவுக்கு இந்த நல்ல வாழ்க்கை வேணும், ஆனா நம்ம வெண்பா வேணாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால இருந்ததுனால தான் இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா இவளால ஒண்ணுமே பண்ண முடியல, ஒண்ணுத்தையுமே கிழிக்க முடியல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியல. இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ தூக்கு மாட்டிட்டு சாவறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெடியா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கா. அந்த ஒரு நேரத்துல இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தான் கூறு கெட்டத்தனமா இந்த ரஞ்சிதாவை காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா ரஞ்சிதாவால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை அப்படியே சாக விட்டிருந்தாலே இங்க பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தம் தான். யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு இப்போ நம்ம ரஞ்சிதாவை காப்பாத்துறது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சிதா இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கோவத்துல எல்லாருமே முடிவு எடுக்கிறது கரெக்டு தான். ஆனா ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல தான் இந்த ஒரு முடிவு எடுக்கிறா. ஆனா அதை விட முக்கியமான முடிவு, முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கூட சேர்ந்துடவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிராமாவையே போடுறா. கண்டிப்பா எப்படியும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் கழுத்துல மாட்டிட்டு சீக்கிரமா தொங்கு அப்படின்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல மாட்டிட்டு அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நம்ம கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ மாமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் எத்தனை நாள் தவம் கிடந்துட்டு இருந்தேன், உங்களை கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தட்டிட்டு போயிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இந்த ரஞ்சிதா வந்துட்டு அப்படியே மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையே, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் சார் ஓடிவாங்க, விஜய் சார் ஓடிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சாங்க. விஜய் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா குடு குடுகுடுன்னு ஓடி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதவை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதா வந்துட்டு அதாவது நம்ம விஜய் வந்து சொல்றாங்க, ரஞ்சிதா முதல்ல வெளியே வா, எதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்ல மாமா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா உங்க கூடயும் வெண்பா கூடயும் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா உங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருந்து இந்த மல்லி வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டா, இதுக்கு மேல நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி டைலாக்லாம் விட்டுட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயே வந்து பார்த்தீங்கன்னா கதவை உடைச்சிட்டு போய் இந்த ரஞ்சிதாவை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம அவளை பிடிச்சி தர தர தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வர ஆரம்பிச்சாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா புத்தி இது கெட்டு போயிடுச்சா, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்க, நான் கிடைக்கல அப்படின்னா உன்னை யாருன்னா சாக சொல்றாங்களா, உனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கண்டிப்பா எங்கேயாச்சும் ஒரு மூலையில இருப்பான், அதை பத்தி நீ வந்து பார்த்தீங்கன்னா கவலையே படாத, இங்க நானே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வசமா மாட்டிக்கிட்டேன், ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா, இதில் நீ வேற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செத்து போய் இன்னும் என்னோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறியா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான முடிவு எதுவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கிட்ட சத்தியம் வாங்கிடுறாங்க. இப்போ சத்தியம் வாங்குறதெல்லாம் மேட்ரு கிடையாது. இந்த ரஞ்சிதா போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.